வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தமிழ்நாட்டில் காற்றாலை, சூரிய சக்தி உள்ளிட்ட புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி நிறைவுத்திறன் 22,161 மெகாவாட்டாக அதிகரித்துள்ளதால் தேசிய அளவில் தமிழ்நாடு மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. கடும் வெயில் காரணமாக வாக்களிக்க வந்த இரு முதியவர்கள் உயிரிழந்துள்ளனர். சேலம் தொகுதிக்குட்பட்ட சூரமங்கலத்தில் 65 வயது முதியவர் பழனிசாமியும், கள்ளக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட செந்தாரப்பட்டியில் சின்ன பொண்ணு என்ற 77 வயது மூதாட்டியும் மயங்கி விழுந்து உயிரிழந்தனர். கல்லீரல் தொடர்பான நோய்கள், அறிகுறிகள், தடுப்பு மற்றும் சிகிச்சை முறைகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு உலக சுகாதார நிறுவனத்தால் கல்லீரல் தினம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை அணையை படகு மூலம் கடந்து வந்து வாக்களித்த மலை கிராமங்களில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் படகு துறையில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று ஜனநாயக கடமையை ஆற்றினர். இந்தியாவில் நெஸ்லே நிறுவனம் விற்பனை செய்யும் குழந்தைகளுக்கான உணவுப் பொருட்களில் விதிகளை மீறி கூடுதல் சர்க்கரை சேர்ப்பதாக பப்ளிக் ஐ என்ற சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த புலனாய்வு அமைப்பு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இதற்கு நெஸ்லே நிறுவனம் மறுப்பு தெரிவித்திருந்தாலும் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் விசாரணை நடத்த ஜெனி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் மோதலுக்கு பின் இந்திய பங்குச் சந்தைகளில் தொடர்ந்து நான்காவது நாளாக வர்த்தகம் சரிவுடன் நிறைவு. போர் பதற்றம் காரணமாக 4 நாட்களில் முதலீட்டாளர்களுக்கு மொத்தம் 9 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு. சென்னை பெரம்பூர் CSI துவக்கப்பள்ளியில் நடிகர் விஜயின் சர்க்கார் பட பாணியில் வாக்களித்த நபர் தனது வாக்கை வேறொருவர் செலுத்தியதால் ஆதாரத்தை நிரூபித்து 49B தேர்தல் விதிப்படி ஓட்டு போட்டார். கடந்த தேர்தல்களில் நான் வாக்களித்துள்ளேன். ஆனால் இந்த முறை என்னுடைய பெயர் விடுபட்டுள்ளதாக கூறுகின்றனர். ஜனநாயக கடமையை ஆற்ற முடியவில்லை என்பது மனவேதனையாக உள்ளது. எங்கு தவறு நடந்ததென தெரியவில்லை. வேதனையுடன் கூறுகிறேன். தயவு செய்து அனைவரும் 100% வாக்களியுங்கள். மஹிந்திரா தனது தார் ஜீப்பின் 5 டோர் வெர்ஷனை களம் இறக்க இருக்கிறது. இதன் பெயர் அர்மதா. 80s மற்றும் 90s கிட்ஸுக்கு இந்த பெயர் மிகவும் பரிச்சயம். 1992 2001 வரை ஃபிளாக்ஷிப் மாடலாக மஹிந்திராவிற்கு பெயர் வாங்கி கொடுத்ததுதான் இந்த அர்மதா. தமிழக அரசிடமிருந்து சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்ததும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான பிரதான கட்டுமான பணிகள் தொடங்கும் என எய்ம்ஸ் நிர்வாகம் அறிவிப்பு.
வேகப்பந்து வீச்சாளருக்கு எதிராக ஸ்வீப் செய்து சிக்சர் அடிக்க வேண்டும் என்பது எனது கனவு. உலகின் தலைசிறந்த பந்து வீச்சாளரான பும்ராவிற்கு எதிராக அந்த சிக்சர் வந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்று அசுடோஷ் சர்மா தெரிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.